Hi friends, welcome to S M real estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திருப்பூர் மாவட்டம் மூலனூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் உள்ளது. மொத்தமாக இங்கே நாற்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை பதினேழு லட்சம் மட்டுமே. இந்த பகுதியில் விலை ஏறிட்டே இருக்க இடம் தாங்க இது. அது ரோடு பேஸ் இடம் என்பதால் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். விலை உயர்வுக்கும் ஏற்ற இடம். நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.